பயமுறுத்தாதே, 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 பயமுறுத்தாதே. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அனுப்பி வை, அனுப்பி வை, அனுப்பி வை, அனுப்பி வை. ஏசி பஸ்ஸை அனுப்பி வை, ஏசி பஸ்ஸை அனுப்பி வை.
தலைநகர் சென்னையில் உள்ள ரிப்பன் மாளிகை முன்பு கடந்த 13 நாட்களாக அமைதியான முறையில் போராட்டம் மேற்கொண்ட தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக கைது செய்த காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று அப்புறப்படுத்தியதால் அப்பகுதி முழுவதும் போர்க்களம் போல் காட்சியளித்தது. சென்னை மாநகராட்சியின் 5 மற்றும் 6 ஆகிய மண்டலங்களில் தூய்மை பணி ஒப்பந்தத்தை தனியார் நிறுவனத்துக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் ரிப்பன் மாளிகைக்கு முன்பாக கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். 13 நாட்களை இந்த போராட்டம் எட்டிய நிலையில் இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் ஆதரவு தெரிவித்தனர். இதனிடையே தூய்மை பணியாளர்களின் இந்த போராட்டத்தால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பை வழங்கியது. அதில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டம் நடத்தி கொள்ளலாம் என்றும் உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து போராட்டம் தொடர்ந்தால் நீதிமன்ற அவமதிப்பிற்கு ஆளாக நேரிடும் என காவல்துறை சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. பின்னர் ரிப்பன் மாளிகையில் அமைச்சர் KN Nehru, mayor Priya ஆகியோர் தூய்மை பணியாளர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அதில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனால் தூய்மை பணியாளர்கள் தங்களது போராட்டத்தை மீண்டும் தொடர்ந்தனர்.
போராட்டத்தை தாங்க மாட்டேன், தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, நியாயமான முறையிலே, அமைதியான வழியிலே தொடர்கிறது, தொடர்கிறது. உழைக்கும் மக்கள் போராட்டம், 13 நாள் போராட்டம்.
இதன் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தவர்கள் உடனடியாக கலைய வேண்டும் எனவும் இல்லாவிட்டால் வழக்கு தொடரப்படும் என்றும் மேற்கு மண்டல காவல் இணை ஆணையர் விஜயகுமார் உத்தரவு பிறப்பித்தார். மேலும் போராட்டம் நடைபெற்ற ரிப்பன் மாளிகை வளாகத்தில் ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டனர்.
இதில் பூந்தமல்லி நெடுஞ்சாலை ஒரு வழி சாலையாக மாற்றப்பட்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் பெரும் இன்னல்களை சந்திக்கும் சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை சென்னை பெருநகர காவல்துறையினர் நள்ளிரவு 12 மணி அளவில் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதில் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இருப்பினும் போராட்டக்காரர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து 30 அரசு பேருந்துகள் மூலம் சென்னை எழும்பூரில் உள்ள RR மைதானம் மற்றும் பல்வேறு சமுதாய நலக்கூடத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியே போராட்டக்களம் போல காட்சியளித்தது. அனைவரும் கைது செய்யப்பட்ட பின்னர் ரிப்பன் மாளிகை அருகே இருந்த போராட்ட கூடாரங்களும் முழுமையாக அகற்றப்பட்டன. போலீசாரின் இந்த அதிரடி நடவடிக்கையால் சிலர் மயக்கமடைந்தனர். இந்நிலையில் சமூக கூடங்களில் வைக்கப்பட்டுள்ளவர்களிடம் இனி எந்த இடத்திலும் போராட்டத்தில் ஈடுபட மாட்டோம் என எழுத்துப்பூர்வமாக கையெழுத்திட்டால் மட்டுமே இங்கிருந்து விடுவிக்கப்படுவீர்கள் என போலீசார் மிரட்டல் விடுத்ததாக மனக்குமுறலுடன் தூய்மை பணியாளர்கள் தெரிவித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.